இருநூற்றி இருபத்தி ஓராறு ஆண்டுகளாக இந்த நினைவு நாளை பலரும் கொண்டாடி கொண்டு வருகின்றார்கள். பண்டாரவன்னியன் ஒரு தமிழ் அரசன். அந்நிய படைகள் இந்த முல்லைத்தீவு நகரிலே சூழ்ந்து கொண்டிருந்த வேளையிலே அந்த அந்நிய படைகளின் கனரக ஆயுதங்கள் பீரங்கிகளை எதிர்த்து வாளும் அம்புவில் இப்படியான ஒரு சாதாரண படைக்கலங்களோடு படைக்கருவிகளோடு இந்த முல்லைத்தீவு நகரில் அமைந்துள்ள இந்த மண்டபத்துக்குள் அந்நியருடைய ஆதிக்கத்தோடு இருந்த மண்டபத்துக்குள் புகுந்து அவர்களை கதிகலங்க வைத்து அங்கிருந்து இரண்டு பீரங்கிகளை எடுத்துச் சென்றதாக வரலாறு சொல்லுகின்றது.
இன்றைய தினம் முல்லைத்தீவில் பண்டாரவன்னியனின் இருநூற்றி இருபத்தோராவது வெற்றி நாள் நினைவு நிகழ்வு இடம்பெற்றது. இதில் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஜெகதீசன், தமிழரசு கட்சியின் உறுப்பினர் ஜீவன் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்ததுடன் அஞ்சலியும் செலுத்தினர். முல்லைத்தீவு நகரில் அமைந்திருந்த ஆங்கிலேயரின் கோட்டையை ஆயிரத்து எண்ணூற்று மூன்றாம் ஆண்டு இதே போன்றதொரு நாளில் போரிட்டு கைப்பற்றி இரண்டு பீரங்கிகளையும் மாவீரன் பண்டாரவன்னியன் கைப்பற்றிய நாளாக இன்றைய நாள் அடையாளப்படுத்தப்பட்டு ஒவ்வொரு வருடமும் நினைவேந்தல் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வாங்க, நீங்கள் வரக்கூடாது. வாங்க வாங்க வாங்க. பண்டாரவன்னியன் எடுத்த நாள்ல நாங்கள் இந்த வீரத்தை கொண்டாடுறோம். தமிழன் வீரத்தை.
தமிழன் வீரத்தை வாழ்க.
ரெண்டு வரீங்களா?
இருநூற்றி இருபத்தி ஓராறு ஆண்டுகளாக இந்த நினைவு நாளை பலரும் கொண்டாடி கொண்டு வருகின்றார்கள். பண்டாரவன்னியன் ஒரு தமிழ் அரசன். அந்நிய படைகள் இந்த முல்லைத்தீவு நகரிலே சூழ்ந்து கொண்டிருந்த வேளையிலே அந்த அந்நிய படைகளின் கனரக ஆயுதங்கள் பீரங்கிகளை எதிர்த்து வாளும் அம்புவில் இப்படியான ஒரு சாதாரண படைக்கலங்களோடு படைக்கருவிகளோடு இந்த முல்லைத்தீவு நகரில் அமைந்துள்ள இந்த மண்டபத்துக்குள், அந்நியருடைய ஆதிக்கத்தோடு இருந்த மண்டபத்துக்குள் புகுந்து அவர்களை கதிகலங்க வைத்து அங்கிருந்து இரண்டு பீரங்கிகளை எடுத்துச் சென்றதாக வரலாறு சொல்லுகின்றது. அது நடந்து இருநூற்றி இருபத்தி ஒரு ஆண்டுகள். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் வீரனை நாங்கள் நினைவு கூறுகின்றோம். இது இலங்கை அரசாங்கம் கூட சுதந்திரமடைந்த காலத்துக்கு முன்னர் நடந்த நிகழ்வு. ஆனா இலங்கை அரசாங்கம் கூட இப்படிப்பட்ட ஒரு வீரனை மனதில் நிறுத்தி தங்களுடைய பாகுபாடு அல்ல தமிழினம் என்று பார்க்காமல் நிச்சயமாக அந்த வீரனை கௌரவித்திருக்க வேண்டும். ஒரு அந்நிய படைகளின் ஆதிக்கத்தை முறியடித்த ஒரு தமிழ் வீரனை கௌரவித்திருக்க வேண்டும். அப்படியான நோக்கம் இல்லை. அவர்களுக்கு தமிழன் என்றால் வெறுப்பு, தமிழன் என்றால் பிடிக்காது என்ற வகையில் தான் அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்தாலும் நாங்கள் ஒரு தமிழ் வீரனை, மாவீரனை நினைவு கூறும் நாளாக ஏற்கனவே விடுதலை புலிகள் கூட இந்த நினைவு நாளை நினைவுபடுத்தி கொண்டிருந்தார்கள். அந்த நாளை நாங்கள் என்று தமிழ் மக்களாகிய நாங்கள் என்று நினைவு கூறுகின்றோம் என்பதை இதனூடாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.